Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை atchaya thiruthiyai வருகின்றது. அன்று தங்கம் வேண்டாம், இந்த பொருட்களை வாங்கினாலே போதும். அஷ்டலட்சுமிகளின் வாசம், லட்சுமி கடாட்சம், பதினாறு வகை செல்வங்களும் அட்சயமாய் பொங்கி பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அட்சய திருதியை அன்று செய்யப்படும் எந்த ஒரு காரியங்களும் பெருகி கொண்டே போகும், நிரந்தரமாக நிலையாக இருக்கும், குறைவின்றி இருக்கும். அப்படின்றதுனால தான் அந்த தங்கம் வாங்குவது அப்படின்ற பழக்கம் வந்து வந்தது. ஏன்னா தங்கம் வாங்கினா அன்னைக்கு வருடம் முழுவதும் நம்ம வந்து தங்கம் வாங்குவோம் அப்படின்ற எண்ணம் பலர் மனதில் வந்து இருக்கின்றது. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில் எல்லாராலும் வந்து அந்த தங்கத்தை வந்து வாங்க முடியாது. அதனால் இந்த எளிய மங்கள பொருட்களை நம்ம வீட்டுக்கு அன்றைக்கு வந்து வாங்குவதன் மூலம் மகாலட்சுமியின் அருளை வந்து கண்டிப்பாக நாம் வந்து பெற முடியும். இதை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டாலே உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தையும் அருளையும் நிச்சயமாக மகாலட்சுமி வந்து தருவாள். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருட அட்சய திருதியை பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருவது மிக மிக சிறப்பு. மகாலட்சுமிக்கு உகந்த அந்த வெள்ளிக்கிழமை வந்து வருகின்றது. இந்த அட்சய திருதியை நாளில்தான் மகாலட்சுமி கடவுளுக்கே கடன் கொடுக்கும் ஒரு பெரும் செல்வந்தராக குபேரரை மாற்றினார். குபேரருக்கு அந்த வரத்தையும் தந்தருளிய நாள்தான் இந்த அட்சய திருதியை. அதே போல் நமக்கும் செல்வத்தையும் செல்வ கடாட்சத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் மகாலட்சுமி தாய் வந்து தந்தருள்வதற்கு நம்ம வந்து தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணுன்ற கட்டாட்சியம் எதுவுமே கிடையாது. இந்த சாதாரண மங்கள பொருட்கள், லட்சுமி வாசம் செய்யக்கூடிய இந்த மங்கள பொருட்களை நீங்கள் வாங்கினாலே தங்கம் வாங்கினதுக்கு சமம். நிச்சயமாக உங்களுக்கு வந்து மேலும் மேலும் தங்கம் சேருவதற்கு இந்த பொருட்களை நீங்கள் வந்து வாங்கி வழிபட்டாலே போதும். அந்த பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த இந்த சோழி. இந்த சோழி வந்து ஒரு ஒருவர் வீட்லேயும் இருப்பது அவசியம். இல்லாதவர்கள் இந்த சோழியை வந்து நீங்கள் கண்டிப்பாக அட்சய திருதியை அன்னைக்கு வாங்குங்க. இது பெரிதாக ஒன்றும் விலையெல்லாம் கிடையாது. இந்த கொஞ்சமாக வாங்கி அதை வந்து மகாலட்சுமி பாதத்தில் வச்சுட்டு நீங்கள் மறுநாள் அந்த அட்சய திருதி அன்னைக்கு அங்கே இருக்கட்டும். மறுநாள் சிவப்பு கலர் துணியில் முடிந்து அந்த சோழிகளை வந்து பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் கண்டிப்பாக வச்சுருங்க. நிச்சயமாக நம்ம மகாலட்சுமியின் அந்த அருளால் உங்களுக்கு உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பான வாழ்க்கை, அந்த பண மழை அப்படின்றது பொழிய ஆரம்பிக்கும். இதே போல்தான் வாய்ப்பு இருந்தால் கோமதி சக்கரத்தை அன்று வந்து விஷ்ணு பகவான் குடியிருக்கக்கூடிய அந்த கோமதி சக்கரத்தை நீங்கள் வீட்டுக்கு வாங்கியாந்து இதே முறையில் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மங்கள பொருட்கள் விளக்கு. அந்த ஏதாவது விளக்கு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. வெள்ளி விளக்காக இருக்கலாம். வெள்ளி வந்து அன்று வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உரியது. அதனால் வெள்ளி விளக்கும் வாங்கலாம், சாதாரண விளக்கும் வாங்கலாம். ஒரு மண் அகல் விளக்கு கூட நீங்கள் வாங்கி அதில் நெய்யூற்றி அன்னைக்கு தீபமாக ஏற்றி வைங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது பொங்கி பெருகும்.
நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய விளக்கை மாற்றிட்டு புது விளக்கை வந்து வாங்காதீங்க. நம்ம வீட்டில் இத்தனை நாள் லட்சுமி கடாட்சத்தை கொடுத்த அந்த பழைய விளக்கை வந்து வெள்ளிக்கிழமையும் அதுவுமா அதுவும் இந்த அட்சய திருதி அன்னைக்கு திரு கண் கொண்டு போய் கொடுக்காதீங்க. அதனால் புதிதாக காசு போட்டு நீங்கள் வந்து வாங்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சங்கு, அந்த வலம்புரி சங்கு வந்து வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். இதன் மூலமும் அந்த லட்சுமி கடாட்சம் வந்து பெருகும். இதெல்லாம் வந்து எல்லாமே நீங்கள் வாங்கணும் அப்படின்றது கிடையாது. என்ன வந்து உங்ககிட்ட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எந்த பொருள் ஈஸியாக கிடைக்குமோ அதில் வந்து ஒரு இரண்டு மூன்று பொருட்கள் வாங்கி நீங்கள் வந்து வைத்து வழிபடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேன். இந்த தேன் வாங்குவதன் மூலம் உங்கள் வாழ்வில் வசந்தத்தையும் சந்தோஷத்தையும் வாழ்வின் இனிமையையும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதனால் அன்றைக்கு தேன் வந்து உங்களால் முடிந்தால் அதையும் வந்து வாங்கலாம். அடுத்ததாக மண் பானை, இந்த மாதிரி மண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள் எதை வேண்டுமானாலும் நீங்கள் வந்து வாங்கலாம். தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவர்கள் இந்த மண் அகல் விளக்கு, மண் பானை, அந்த மாதிரி மண்ணிலே அட்சய பாத்திரம் இருக்கும், அதெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து உங்களுக்கு செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் பல மடங்காக அள்ளி கொடுப்பாள் அப்படின்றது ஐதீகம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்ரீ எந்திரம், மகாலட்சுமி எந்திரம், இந்த மாதிரியான எந்திரங்களை முடிந்தால் அன்றைக்கு வந்து வாங்குங்கள். இந்த அட்சய திருதியை நாளில் அந்த சக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீ எந்திரத்தையும் அல்லது ஸ்ரீ சக்கரத்தையும் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைப்பதன் மூலம் அதுக்கு வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நீங்கள் வந்து மகாலட்சுமி பக்கத்தில் வச்சு நீங்கள் வந்து வழிபடுவதன் மூலம் மகாலட்சுமி பெருமாளும் மட்டுமல்ல முப்பெரும் தேவியர்களுமே விரும்பி வந்து உங்கள் வீட்டில் குடியேறுவார்கள், விரும்பி வந்து அருள் புரிவார்கள். ஸ்ரீ எந்திரத்திற்கு குங்கும அர்ச்சனை அபிஷேகம் செய்து வழிபடுவது குடும்பத்தில் சுபிட்சத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள் நெல்லிக்காய். நெல்லிக்காய் இருந்த இருக்கும் இடத்துல வந்து நிச்சயமாக லட்சுமி வாசம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த நெல்லிக்காயும் நீங்கள் வந்து அன்னைக்கு வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வந்து வழிபடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு. நம்ம வந்து உப்பு வாங்குறது சும்மாவே சாதாரண நாளில் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குங்க உப்பு வாங்குங்க அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் இந்த அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு உப்பு பாக்கெட்டை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இதை அன்னைக்கு வாங்கவே மறந்துடாதீங்க. நீங்கள் இதை வாங்கி வைத்தாலே உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் லக்ஷ்மி கடாட்சமும் அந்த லட்சுமி தேவியின் வாசமும் உங்கள் வீட்டில் எப்போதுமே நிறைந்திருக்கும். சகல சௌபாக்கியங்களும் நிறைந்திருக்கும். அடுத்தது பச்சரிசி. இந்த பச்சரிசியை நீங்கள் அன்றைக்கு வாங்குவதன் மூலம் அன்னபூர்ணி தாய் மனம் மகிழ்ந்து நமக்கு வந்து அந்த தானிய பஞ்சம் இல்லாமல், உணவு பஞ்சம் இல்லாமல் நம்ம வந்து பார்த்து கொள்வாள். அதனால் அன்னைக்கு மங்களகரமான இந்த பச்சரிசியை வாங்க நீங்கள் வந்து மறந்துடாதீங்க.
அதுக்கப்புறமா மஞ்சள். மஞ்சள் வந்து நம்ம எல்லோருக்குமே தெரியும், மங்களகரமான பொருள். அதனால் அந்த மஞ்சள் விரலி மஞ்சளோ அல்லது அந்த குண்டு மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம். எந்த மஞ்சள் கிடைச்சாலும் அதை வந்து நீங்கள் வந்து வாங்கலாம். இதற்கு அடுத்தது பருப்பு, இந்த தானிய வகைகள், இதில் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து அன்று வந்து வாங்கி கொள்ளுங்கள். கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, இந்த மாதிரி எது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து வாங்கலாம். கோதுமை வாங்கலாம். கடைசியாக பார்த்தோம்னா லட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய அந்த நெய் நெய் வந்து கொஞ்சமாச்சும் அன்னைக்கு வந்து வாங்குங்க. இதை வாங்குவதன் மூலம் அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம் வீட்டில் கண்டிப்பாக பெருகும். வெல்லம் வாங்கலாம். வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, கல்கண்டு, இந்த மாதிரியான இனிப்பான பொருட்களையும் நீங்கள் வந்து வாங்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு மூன்று பொருள் வாங்குங்க. அதில் முக்கியமானது கல்லுப்பு. அதுக்கப்புறமா ஏதாவது உங்களுக்கு பிடித்த அந்த அல்லது உங்ககிட்ட வாய்ப்பு இருக்கக்கூடிய பொருள், என்ன பொருள் கிடைக்குதோ அதை வந்து வாங்குங்க. எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. இந்த பொருட்களை வாங்கி நீங்கள் வந்து வழிபட்டாலே பூஜை அறையில் வைத்து நிச்சயமாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் லக்ஷ்மி கடாட்சமும் கண்டிப்பாக பொங்கி பெருகும். மகாலட்சுமியின் வாசம் கண்டிப்பாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.